இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கோவையோட திருவண்ணாமலைன்னு சொல்லக்கூடிய தர்மலிங்கேஸ்வரர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் கோவை டு பாலக்காடு போகிற ரோட்டில் இருக்கிற மதுக்கரையில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட சிறப்பு, அப்புறம் கிரிவலம், கிரிவலத்துக்கான டீட்டெயில்டு வீடியோ தான் இதில் இருக்குது. அண்ட் கோயிலேருந்து உள்ளே போனீங்க அப்படின்னா கீழேயே ஒரு கடை இருக்குது. அங்கேயே நீங்கள் அபிஷேகத்துக்கு, அர்ச்சனைக்கு வாங்க வேண்டிய பொருள் எல்லாமே வாங்கிக்கலாம். இது ஐநூறு ஆண்டுகளுக்கும் ரொம்ப பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. பாண்டவர்களில் மூத்தவரான தர்மர் வந்து வழிபட்ட இடம் அப்படின்றதுனால தான் தர்மலிங்கேஸ்வரர்னு இந்த கோவிலுக்கு பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. கிரிவலம் போகிறதுக்கு முன்னாடி ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. நம்ம எதுவும் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் ஏதாவது கவர் இந்த மாதிரி கொண்டு போகிறோன்னா அதெல்லாம் வாங்கிட்டு நியூஸ் பேப்பரில் சுற்றி தான் நம்மக்கிட்ட உள்ளேயே கொடுத்து விடுவாங்க. இதுதான் கிரிவலம் போகிறதுக்குரிய ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. வெளியே சித்தி விநாயகர் இருப்பார், அவரை கும்பிட்டுட்டு நம்ம உள்ளே போயிடலாம். போகிற வழியில் ஒரு ஒரு இடத்துலையுமே எல்லை சாமிகள் இருப்பாங்க. அவங்களே நம்ம தரிசனம் பண்ணிட்டு நடக்க ஆரம்பிக்கலாம். டோட்டலாக கிரிவலத்தோட கிலோமீட்டர் வந்து நாலு கிலோமீட்டர்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த அவல், நாட்டு சக்கரை, பச்சரிசி மாவு இதெல்லாம் நம்ம கொண்டுட்டு போய் அங்கே நம்ம போகிற வழியில் சைடில் போட்டுகிட்டே போகிறதுமே நல்லதுன்னு சொன்னாங்க. இது ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியான்றதுனால ப்ராப்பராக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து கரெக்டாக செக் பண்ணி அனிமல்ஸ் நடமாட்டம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி நமக்கு பெர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் கிரிவலத்துக்கு வந்து அலோவ் பண்ணுறாங்க. எவ்ரி மந்த் பௌர்ணமிக்கு மட்டும்தான் கிரிவலம் அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த பௌர்ணமி டைமில் அனிமல்ஸ் அனிமல்ஸ்னால் யானையோட நடமாட்டம் தான் இங்கே அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு தான் நமக்கு நடக்கவே நமக்கு அனுமதி கொடுப்பாங்க. அண்ட் ஃபுல் சேஃப்டியாகவும் இருக்கும். போகிற வழியில் நான் சொன்னேன்ல எட்டு லிங்கங்கள். மொதல் யமலிங்கம், அடுத்து நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம், இந்திரலிங்கம்னு சொல்லிட்டு போகிற வழியில் ஃபுல்லாக லிங்கங்கள் இருக்கும். அவங்கள நம்ம வழிபட்டுட்டு போகிறது தான் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் இந்த கிரிவலத்தில். அப்புறம் நம்ம போகிறவங்க எல்லாருமே இந்த லிங்கங்களுக்கு அபிஷேகமும் பண்ணுறாங்க. பன்னீர், நான் இதுதான் மொதல் தடவை கிரிவலம் போகிறது, அதனால நான் வில்வ இலை மட்டும் வாங்கிட்டு போயிருந்தேன். சிலர் வந்து பன்னீர், பால் எல்லாமே கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. இது வந்து ரெண்டாவது லிங்கம், நிருதி லிங்கம்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் கிரிவலம் அப்படின்றதுனால நான் ரொம்ப எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டு தான் போனேன். ஆனால் அந்த நாலு கிலோமீட்டர்ஸில் ஒரு மூணு கிலோமீட்டர்ஸ் வந்து நல்லா சமதள பாதையாக தான் கொடுத்துருந்தாங்க. ஒரு ஒரு கிலோமீட்டர் மட்டும்தான் அந்த பாறைகளுக்கு மேலே மேலே ஏறுற மாதிரியும் இந்த மாதிரி அன்ஈவனாக இந்த மாதிரி இருந்தது. ஆனால் கிரிவலம் நடந்ததே தெரியல. எல்லாரோடையும் பேசிட்டு நடக்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. வயசானவங்க கூட அழகாக ஏற தான் செய்கிறாங்க. அடுத்து பார்க்குற லிங்கம் வந்து வருணலிங்கம். அதே மாதிரி இங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு நம்ம கையில் இருக்கிற வில்வ இலை அபிஷேகம் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த இடத்துல வந்து மக்கள் எல்லாம் கற் கற்களை அடுக்கி வந்து அவங்களோட வேண்டுதலை வந்து வேண்டிக்கிறாங்க. ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், இடம் வாங்குறதா இருக்கட்டும், அதெல்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த வியூ பார்த்தீங்கன்னா போகிற வழியில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இவ்வளோ இயற்கை சூழலுக்கு நடுவில் அவ்வளோ பச்சை பசேர் அப்படின்ற ஒரு இருக்கிற ஒரு இடத்துல நம்ம நடந்து போகும்போது மைண்ட் வந்து அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருந்தது. அண்ட் இந்த லிங்கம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Because அந்த இங்கேருந்து அங்கே பார்க்குறப்ப அந்த ரெண்டு மலைகளுக்கு நடுவில் அந்த சிவலிங்கம் இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த இடம் தான் அந்த மலையில் ஏறி போய் நம்ம லைட்டாக அங்கே கீழே இறங்குற மாதிரி இருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் அவ்வளோ அழகாக நடக்குதுங்க. சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், வயசானவங்க, நடக்க முடியாமல் இருக்கிறவங்க கூட. இந்த பொண்ணு இருக்குல்ல, இந்த பொண்ணை நான் லாஸ்ட் வரை வாட்ச் பண்ணிட்டே வந்தேன். அவ்வளோ ஆசை ஆசையாக ஒரு ஒரு இடத்துலையும் நடந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு அதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஒரு டைம் இங்கே கிரிவலம் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் எப்போ பௌர்ணமி வரும், எப்போ போகலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த குட் வைப்ரேஷன், அந்த அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அங்கே ரொம்ப அதிகமாகவே இருந்தது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து புற்றுக்கண் சாமி இருந்துச்சு. அங்கேயுமே நீங்கள் வந்து மஞ்சள் பால் எல்லாமே கொண்டு போய் மஞ்சள் போடுறதுனாலும் போட்டுட்டு பால் ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். போகிற வழியில் யானையோட சாணம்லாம் கூட இருந்துச்சுங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், போகிற வழியில் வந்து எங்கேயுமே தண்ணி கிடையாது. அதனால் நீங்கள் தண்ணி வந்து கொண்டு வந்துக்கிறது வந்து ரொம்ப சேஃபு. அப்புறம் நம்ம போகிற வழியில் ஃபுல்லாகவே எல்லாமே மூலிகை செடிகள் தான். ஒரு அந்த வாசம் ஒன்று ஒன்றும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எந்த செடியுமே தேவையில்லாத செடிகள்னு சொல்லி எதுவுமே கிடையாது. எல்லாமே மூலிகை செடிகளாக தான் இருந்தது. அப்புறம் அனுமன் கையில் வச்சுருப்பார்ல கடாயுதம், அது பேர் கரெக்டாக தெரில, அதுவுமே அங்கே இருந்துச்சு. அப்புறம் பீமனோட பாதம், பீமனோட பாதம் கூட, ஏன்னா தர்மர் மேலே போய் தரிசனம் பண்ணும்போது அவருக்கு காவலாக பீமன் அங்கே இருந்ததாக தான் சொல்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக தான் அங்கே பீமரோட கால் பாதங்கள் கூட இருந்துச்சு. அதுதான் நான் அதில் காமிச்சிருக்கேன். அவ்வளோதான். பீமனோட பாதம் வந்து நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்புறம் அந்த மலையிலேருந்து நீங்கள் இறங்குற மாதிரி இருக்கும். இறங்குற இடத்துலையுமே ப்ராப்பராக படி மாதிரி செதுக்கி வச்சுருக்காங்க. அதுலேருந்து இறங்கி வந்துட்டோன்னா கிரிவலம் முடிஞ்சிருச்சு. நாலு கிலோமீட்டர் எப்படி போச்சுன்னே தெரியல, அந்தளவு இருந்தது. அப்படியே அங்கேருந்து இங்கே வந்தீங்க அப்படின்னா கன்னிமார்கள் இருப்பாங்க. அவங்களே வழிபட்டுட்டு இங்கேயும் ஒரு சிவலிங்கம் இருக்கும். அவங்களே வழிபட்டு நம்ம போனோம்னா நேராக அன்னதானம் கூடம் வந்துடும். நீங்கள் அங்கேருந்து வர வீட்டிலேருந்து வரும்போதே சாப்பிட்டுட்டு தான் வரணும்னு கிடையாது. நம்ம கிரிவலம் போகிறதுக்கு முன்னாடி இருந்தே அன்னதானம் நடந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் அன்னதானம் சாப்பிட்டுட்டும் கிரிவலம் போயிட்டு வந்துட்டு திரும்பியுமே சாப்பிட்டுக்கலாம். அண்ட் நீங்கள் வந்து ஒரு அம்மன் சிலை அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன்ல பீமனோட சிலைன்னு சொல்லிட்டு, அதுதான் இது. நாங்கள் வந்து நேராக கிரிவலம் சுற்றிட்டு மேலேயும் போய் நம்ம வந்து லிங்கேஸ்வரரை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து நாங்கள் படியேற ஆரம்பிச்சிட்டோம். படி டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு படிக்கட்டுகள் வந்து இருக்குது. அது ஏறி போய் தான் நம்ம மேலே போய் சிவபெருமானை வந்து வழிபட முடியும். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு படிக்கட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப ஷாக் ஆகுற அளவுக்குலாம் இருக்காது. ஒரு ஒரு படியுமே ரொம்ப சின்ன சின்னதாக கட்டியிருப்பாங்க. நமக்கு ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அங்கங்கே மண்டப படிகளும் இருக்கும். அதனால் நம்ம ரிலாக்ஸ் பண்ணி போய்க்கலாம். அண்ட் மேலே நீங்கள் ஏறுற வழியில் குடி தண்ணி வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தண்ணி பற்றின பிரச்சனையே இங்கே வந்து உங்களுக்கு தேவையில்லை. அழகாக ஏறி போய் தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு படியை ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மேலே போய் சிவபெருமானை வழிபட்டுறலாம்.
எவ்ரிடே வந்து காலைல லெவன் ஓ கிளாக் வந்து சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் நடக்குது. கோவிலோட டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா morning six to twelve thirty, evening வந்து four to eight o'clock. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கிரிவலம் போகணும், ஆனால் திருவண்ணாமலையெல்லாம் போக முடியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க ஒரு ஒருத்தருக்காகவும் தான் இந்த வீடியோ. கோயம்புத்தூரில் இருக்கீங்க இல்லை நியர்பை கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான கடவுள். நாங்களும் மேலே போய் சாமி கும்பிட்டுட்டு கீழே அன்னதானம் போட்டுகிட்டே இருந்தாங்க. வெண்பொங்கல், தக்காளி சாதம், சாம்பார் சாதம்லாம். ஸோ அதையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலராக வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.